கோகிலா தேவி அப்படின்னு ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. தினம் முப்பது நாய்ங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போடுறதா சொல்லியிருக்கிறீங்க. உண்மையிலேயே சொல்கிறேங்க, எனக்கெல்லாம் அவ்வளோ நாய்களே இல்லை. எட்டு நாய்க்கு மேலே நான் வளர்த்துனதே இல்லை. ஒரே அள ஒரே டைமில் எட்டு நாய் மட்டும்தான் நான் வளர்த்துருக்குறேன். அதுக்கு மேலே எனக்கு நாயே இல்லை. ஆனால் நீங்கள் எப்படி இதை செய்கிறீங்கன்னே தெரியல. அதுக்கு எவ்வளோ சாப்பாடு செய்யணும், அது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு அதை செய்கிறதுங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் உங்கள் மனசு ரொம்ப பெருசு. நான் உங்களை நேரில் பார்த்தா நிச்சயமாக கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவேன். இவ்வளோ எப்படி உங்களால் செய்ய முடியுது? அம்மா செல்லம், அந்த அக்கா, கிருஷ்ணவேணி அந்த அக்கா, இந்த கவா ஃபவுண்டேஷன் அவங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே இந்த பூமி அழியவே அழியாதுங்க. நீங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் இந்த பூமி நிச்சயமாக அழியாது. இதுக்கு மிகப்பெரிய ஒரு பிரதிபலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். காலபைரவர் வந்து உங்களை நிச்சயமாக சும்மா விட்டுற மாட்டார். ஏன்னா இவ்வளோ செய்ய முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இது செஞ்சு நான் பார்த்துருக்குறேன். எட்டு நாய்க்கு நான் சாப்பாடு செய்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பெல்லாம் வைக்கிறதுக்குள்ளே வந்து அதுங்களுக்கு சாப்பாடு போடுறதே பெரிய விஷயங்கிறது. கிட்ட போய் போடும்போது தான் குதி குதி குதின்னு குதிக்குங்க. அவ்வளோ இதாக குதிக்குங்க. நீங்கள் முப்பது நாய்க்கு எப்படி சாப்பாடு போடுறீங்கன்னே எனக்கு தெரியல. அம்மா, நீங்கள் எந்த வகையிலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாகவே இருக்கும். அப்புறமே சேலத்துலேருந்து பிரேம்குமார் அப்படிங்கிறவங்க சொல்லியிருக்கிறீங்க, கோரிமேட்டில் நாய்க்குட்டி எடுக்கிறதா. தம்பி, அவங்க ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லை. இந்த ஊருக்கு தான் பொண்ணு கொடுக்குறாங்க. ஆனால் இன்னும் கல்யாணத்துக்கு பதினஞ்சு நாள் இருக்குது. நான் அதுக்குள்ளே இந்த இதை வந்து நான் யூடியூப்லேயே போட்டு விட்றேன். சேலத்தில் இருக்கிற மக்களுக்கு சேலம் கோரிமேட்டில் அம்மா உணவகம் ரோட்டில் காலபைரவர் கோயில்கிட்ட நாய்க்குட்டிங்க நிறையா இருக்குது. தயவு செஞ்சு தமிழ்நாட்டு நாய்ங்க வளர்த்தணுன்னு ஆசைப்படுறவங்க போய் எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு போய் ஒன்று ஒன்றாவது எடுத்துகிட்டு வந்து வளர்த்துங்க. அந்த நாய்க்குட்டிங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுங்க. உங்களால் முடியும்னா மட்டும், முடியலன்னா நீங்கள் செய்ய வேண்டாம். எடுத்துகிட்டு போய் செஞ்சுட்டு திருப்பி கொண்டு போய் எங்கேயாவது விட வேண்டாம். இதை நீங்கள் தயவு செஞ்சு செய்யுங்க. தம்பி, ஒரு வேளை அங்கே இருந்துச்சு அப்படின்னா நான் பதினஞ்சு நாள் கழித்து அந்த அம்மாவை கண்டிப்பாக வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ கல்யாண வீட்டில் போய் அதை சொல்கிறது கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு நான் நினச்சி விட்றேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி தம்பி. உங்களால் இரு உங்களை மாதிரி சின்ன சின்ன பசங்க, காலேஜ் போகிற பசங்கள்லாம், நீங்கள் காலேஜ் போகிற பையனாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை அக்கான்னு கூப்பிட்ருக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். சின்ன சின்ன பசங்க யங்கர் ஜென்ரேஷன்லாம் இப்போ வந்தீங்க அப்படின்னா இந்த நாய் நாய்ங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல லைஃப் கிடைக்கும். சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தயவு செஞ்சு கோரிமேட்டில் அம்மா உணவகம் ரோட்டில் காலபைரவர் கோயில்கிட்ட நாய்க்குட்டிங்க இருக்குது. தயவு செஞ்சு வந்து எடுத்துகிட்டு போய் வளர்த்துங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருக்கிறீங்க, நான் தருமபுரியில் வந்து ஆவி கூட பேசுகிறவரை பற்றி நான் சொல்லியிருந்தேன். அவங்களுடைய அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அட்ரஸ்லாம் தெரியாதுங்க. இது நடந்து பத்து வருஷம் இருக்கும். திருப்பத்தூர் ரோடு, தருமபுரியிலேருந்து திருப்பத்தூர் போகிற வழிங்க, செம்மனஹள்ளி அப்படிங்கிற கிராமம். அந்த கிரா கார் போகும். அந்த அந்த பெரியவர் வீட்டுக்கே கார் போகும்.
கிராமம், பக்கா கிராமம். ஆனால் கார் போகிற மாதிரி மண் ரோடு. நீங்கள் திருப்பத்தூர் ரோட்டில், தருமபுரி தாண்டி திருப்பத்தூர் ரோட்டில் செம்மனக்கல்லிங்கிற கிராமத்தில் அந்த ஸ்டாப்லேயே நிறுத்தி கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு கிலோமீட்டர் போகணுங்க உள்ள கிராமத்தில். அதை சொல்கிறாங்க, க்ளீனாக அவங்க வழி சொல்லிடுறாங்க. அந்த ரோடே அவங்க வீட்டுக்கே போகுது. அவ்வளோதான் எனக்கு தெரியும். அவங்க வந்து புதன்கிழமை அன்னைக்கு அது சொல்கிறாங்கங்க. புதன்கிழமை அன்னைக்கு அதை சொல்கிறாங்க. உங்களுக்கு சொல்லிட்டேன். கேரள நம்பூதிரியோட நம்பர் தெரியுமான்னு சொல்லி கேட்டிங்க. இது இதாவது இப்போ நடந்தது, கொஞ்சம் வருஷம் அப்படின்னு பத்து வருஷம்னு சொல்லலாம். அது வந்து என் கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க. அது வந்து எனக்கு தெரியாது. அவரை பார்க்குறதுக்கு மட்டும் அவ்வளோ அப்படியே சிவபெருமான் மாதிரியே இருந்தார். பெரிய பெரிய கண்ணாக வச்சுக்கிட்டு லட்சணமாக இருந்தாருங்க. ஒரு முனிவர் விஸ்வாமித்திரர்னா இப்படி தான் இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி இருந்தார். அது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போல்லாம் ஃபோட்டோ கூட இல்லை. அவ்வளோதாங்க. நீங்கள் எல்லாம் என் பதிவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.